Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து நம்ம வந்து மேங்கோ ஜூஸ் தான் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் மூலிகை இட்லி பொடி இருக்குது, சத்து மாவு இருக்குது, கருப்பு உளுந்து கஞ்சி மாவு இருக்குது, வெயிட் லாஸ் பவுடர் இருக்குது, தாளிப்பு வடகம் இருக்குது, நலங்கு மாவு இருக்குது, இன்ஸ்டன்ட் புளி சாத பவுடர் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து மேங்கோ ஜூஸ் தான் பண்ண போகிறோம். நம்ம வீட்டிலே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து மாம்பழம் சீசனு, அதனால் மே மாதம் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்வீட்டாக இருக்கும் எப்பயுமே மாம்பழம். அம்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க. அம்மா வந்து பழம் வியாபாரம் தானே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் ஏப்ரல்லேருந்தே நம்மளுக்கு மாம்பழம் வந்துடும். இருந்தாலும் மே 15லேருந்து நம்ம வாங்கி சாப்பிட்டா மாம்பழம் செம்ம ஸ்வீட்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா மாம்பழம் வந்து அவ்வளோ ஸ்வீட் இருக்காது, டேஸ்ட் இருக்காது. ஆனால் வந்து இப்போ மே தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், மே லாஸ்ட்லேருந்து நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருந்தாலும் சூப்பராக இருக்கும். ஓகேவா? நம்ம வந்து கோயம்பேடில் போய் ஒரு 10 கிலோ வாங்கிட்டு வந்தோம். அங்கெல்லாம் 5 கிலோலாம் தரமாட்டாங்க. இங்கேயே ரோட்டு மேலேயே நம்மளுக்கு வந்து 1 கிலோ 50 ரூபான்னு விற்கிது. நான் வீடியோவில் கூட உங்ககிட்ட சொல்லியிருப்பேன் 5 கிலோ வாங்கினேன்னு சொல்லிட்டு. சரி, இது நல்ல மாம்பழம் வந்து பசங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, ஜூஸ் போட்டு கொடுமா, ஜூஸ் போட்டு கொடுமான்ட்டு. சரி, இன்றைக்கி போட்டுடலான்னு சொல்லிட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு 3 மாம்பழம், ஒரே ஒரு கிளிமூக்கு மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நான் ஸ்கின்னெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற அந்த பல்ப் மட்டும்தான் எடுக்க போகிறேன். போன வீடியோலேயே நிறைய பேர் வந்து என்ன சொல்லிட்டீங்க, ரொம்ப லென்த்தாக போகுது வீடியோ அப்படின்னு சொல்லிட்டீங்க. அதனால் நான் ஒன்றே ஒன்று மட்டும் உங்களுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துட்டு சாப் பண்ணிவிட்டு வந்துடுறேன். ஓகேவா? மேலே இருக்கிற தோலை அப்படியே சீவி எடுத்துருங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். தோல் சீவுறது இருந்தால் கூட நைஸாக வச்சு அப்படியே சீவிடுங்க. கல்லுமே இருக்கணும், பழமாகவும் இருக்கணும், கல்லுமே இருக்கணும் மேங்கோ. அப்போ தான் நல்லாயிருக்கும்.
எங்கள் வீட்டிலலாம் எங்கள் அம்மா மாம்பழம் விற்றாங்கன்னா 50 மாம்பழம் 100 மாம்பழம் ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாங்கிட்டு வருவாங்க. பகனி வெளியே ஒரு ஒரு மாம்பழம் இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்கும், இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்கும். ஒரு கன்னத்தை வெட்டி சாப்பிட்டாவே வயிறு நிறைஞ்சிரும் உண்மையாகவே. அது வந்து ஊரில் பழுக்க வச்சுப்பாங்க. அதில் ஒரு புள்ளி கூட இல்லாமல் சூஸ் பண்ணி நான் எடுப்பேன் மாம்பழம் மட்டும். நானும் அக்காவும் பாருங்க, இதுமாரி தோல் சீவி எடுத்துக்கோங்க. இந்தமாரி இருந்தால் தான் நம்ம மாம்பழம் ஜூஸ் போட்டால் நல்லாயிருக்கும். ரொம்ப கொல கொலன்னு நீங்கள் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, மாம்பழம் வந்து நல்லா அந்த வாசனை வந்துடும், அந்த மாம்பழம் டேஸ்ட் வராது. இப்போ நான் மாம்பழத்துலலாம் தோல் சீவிட்டு வரேன். அந்தந்த சீசன் அப்போ அந்தந்த பொருளை சாப்பிட்டுடணும். நாங்கள்லாம் நல்லா பழம் சாப்பிட்டு தான் வளர்ந்தோம். பழம் பாட்டுக்கு எங்கள் வீட்டில் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அம்மா என்ன பண்ணுவாங்க, சர்க்கரை போடவே மாட்டாங்க, தண்ணியும் ஊற்ற மாட்டாங்க. அப்படியே குளுக்கோஸ் போட்டு போட்டு கொடுப்பாங்க, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் அதனால தான் இப்போல்லாம் நான் எப்பயுமே சரி கடையிலலாம் போய் ஜூஸ் குடித்தேன்னா ஐஸ் போடாமல் போடுங்கன்னுவேன். ஏன்னா எனக்கு பழக்கமாயிடுச்சு, ஐஸ் போடாமல் போடுங்கன்னுவேன். அதேமாரி நம்ம போட்டு குடித்த மாரி இருக்காது. அதனாலே நிறைய பசங்களுக்கு நான் ஜூஸ் கொடுப்பேன். ஏன்னா பழங்க சாப்பிட மாட்டுதுங்களே அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க, ரொம்ப கொல கொலன்னு இருந்தால் உங்களுக்கு இந்தமாரி வராது. நல்லா ஸ்வீட்டாக இருக்குது போல இருக்குது, நல்லா ஒட்டுது பாருங்கள். இப்போ அதையும் ஸ்கின்னெல்லாம் எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பாருங்கள், இதுவும் வந்து ஸ்கின்னெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ கிளிமூக்கு மாங்காய் இனிப்பும் இருக்கணும், லைட்டாக அந்த புளிப்பு தன்மையும் இருக்கும். இப்போ நம்ம வெயிலெல்லாம் போயிட்டு வரோம்னு நினச்சிக்கோங்க, ஒரு மாதிரி கேராக இருக்குது அப்படின்னா மேங்கோ ஜூஸ் வாங்கி குடிக்கலாம். ஒரு ஒருத்தவங்களுக்கு மேங்கோ ஜூஸு வெயிலில் குடித்தா தலை வலிக்குதுன்னுவாங்க. ஆனால் அந்த நேரத்துக்கு வந்து நம்மளுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். வெயிலுக்கு அந்த கேருக்கு வெயில் தாங்காமல் இருக்குது பாருங்கள் அப்போல்லாம். இப்போ மாங்காவையும் தோல் சீவி எடுத்துட்டு கட் பண்ணுற வேலை தான். காலையில் இல்லைன்னா சாயங்காலம் அப்படியே மேங்கோ ஜூஸை ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. கரெக்டாக ஒரு 12 மணி வாக்கில் வெயில் டைமு குடித்தா சூப்பராக இருக்கும். வெயில் இல்லை இல்லைன்னு சொன்னோம், ஒரு வாரமாக செம்ம தாக்கு தாக்குது வெயில், அப்படியே குமுறுது, செம்ம வெயில். உங்கள் ஊர்லலாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வெயில் அடிக்குது, ஒரு 3 மணிக்கு மேலே நல்லா மேகம் கட்டி ஒரு அரை ஹவர் ரொம்ப கூட பெய்யலைங்க, அரை ஹவர் பட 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 படன்னு பேஞ்சிட்டு அப்படியே நிப்பாட்டிட்டு திருப்பி ஒரு வெயில் அடிச்சிருது. அப்படியே நோயை தான் கலப்போம், உடம்பு சூடாக கலப்போம், வராததெல்லாம் வரும். இந்தமாரி வந்தாவே உடம்புக்கெல்லாம் செட் ஆகாது, செட் ஆகிறவங்களுக்கே செட் ஆகாதுங்க. இப்போ வந்து மாங்காவும் க்ளீன் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு இந்த இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் கிளியெல்லாம் இருந்ததுன்னா ஸ்கின்னெல்லாம் கொடுத்துருங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. இல்லைன்னா செடிக்கு போட்டுடலாம். ஓகேவா? இப்போ மேங்கோவை கட் பண்ணிக்கலாம். நான் ஒன்று மட்டும் கட் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு மொத்தமாக காட்டுறேன். செம்ம வாசனை மாங்காய் ஸ்கின்னுக்கும் ஸ்கின் எடுத்தோம்ல மேங்கோ மாம்பழ வாசனையும் செம்மையாக இருக்குது. நம்ம இந்தமாதிரி ஸ்கின்னை எடுத்துட்டு கட் பண்ணும் போது உங்களுக்கு நிறைய வேஸ்ட் ஆகாது. அப்படியே நம்ம வந்து ஸ்கின் எடுக்காமல் ஸ்பூனில் எடுக்கும் போது நம்மளுக்கு வாட்டம் அவ்வளோவா வராது. உங்களுக்கு எப்படி வருதோ நீங்கள் அந்தமாரி எடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் 2-3 நாள் வீடியோவே வரல, கொஞ்சம் வேலைங்கெல்லாம் இருந்தது, இட்லி பொடி வேலைங்கெல்லாம், பேக்கிங் வேலைலாம். இப்போ நிறைய வந்து வெளியூருக்கெல்லாம் நாங்கள் பேக் பண்ணி தான் தரோம். மலேசியா, இலங்கை, சிங்கப்பூருக்கெல்லாம் போகுது. யாருனாச்சும் அந்தமாரி இருக்கிறவங்க வேணும்னா கண்டிப்பாக வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ நான் இதை மூணுத்தையும் மேங்கோவை கட் பண்ணிவிட்டு மாங்காய் கட் பண்ணும்போது உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ மாம்பழத்தெல்லாம் நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ வந்து 3 மாம்பழத்துக்கு ஒரு மாங்காய் கரெக்டாக இருக்கும். புளிப்புத்தன்மைக்கு டேஸ்ட்டும் நல்லா வரும். அதுக்காக தான் இதை நம்ம சேர்க்கறது. டி நகர் போனால் மிஸ் பண்ணாமல் பைனாப்பிள் வாங்கி சாப்பிட்றோமோ இல்லையோ, மாங்காய் தான் வாங்கி சாப்பிடுவேன். இப்போ தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பல்லு சரியில்லை, அதனால் மாங்காய்லாம் இப்போ எனக்கு பதில் என் சின்ன புள்ள பயங்கரமாக சாப்பிட்றாரு. சரி, வயசு இருக்கும் போது தான் சாப்பிட முடியும்ன்ட்டு எப்போ மாங்காய் கட் பண்ணாலும் அவருக்கு ஒரு பீஸ் எடுத்து வச்சுருவேன். ஸ்கூல் திறந்தால் கூட என்னம்மா சொல்லுவான், கொஞ்சம் மிளகாத்தூள் உப்பு போட்டு கொடுத்துருங்க. அப்படி போட்டு தரலன்னா அவரே கூட போட்டுப்பார் சின்னவர். இப்போ இதில் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறத அதையும் நல்லா இருக்கிற மாம்பழமே நம்ம எடுத்துகிட்டு வரும்போது சாதாரணமாக குழஞ்சிட்டாவே நம்ம அதை சாப்பிட்டு பாருங்களேன், ஸ்மெல்லு ஒரு மாதிரி இருக்கும். நான் சாப்பிடவே மாட்டேன். எங்கள் வீட்டில் வாழைப்பழம், மாம்பழம், அதுக்கப்புறம் பப்பாளி அப்படியே பழமாக இருக்கணும், கொஞ்சம் கல் மாரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் சாப்பிடுவாங்க, இல்லைன்னா சாப்பிட மாட்டாங்க. நானே அப்படி இருந்தால் தான் சாப்பிடுவேன். இப்போ மாம்பழமும் கட் பண்ணியாச்சு, மாங்காவும் கட் பண்ணியாச்சு. இப்போ வேக வைக்க ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து இது வந்து சாயங்காலம் பசங்கள்லாம் டியூஷன் போயிட்டாங்க, சாயங்காலம் ரெடி பண்ணி வச்சா காலையில் இல்லைன்னா மதியம் 12 மணிக்கா குடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக இப்போயே பண்ணி வச்சிடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா சுகர் வந்து நீங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து பசங்க நல்லா ஸ்வீட்டாக சாப்பிடுவாங்க, மாம்பழமும் செம்ம ஸ்வீட்டாக இருக்குது. அதனால் ஒரு 1/4 கிலோ போடுறேன். ஏன்னா நம்ம தண்ணியெல்லாம் சேர்ப்போம், அப்போ வந்து கரெக்டாக இருக்கும். பத்தலைனாலும் நீங்கள் வந்து நம்ம வேக வச்சுட்டு மசிப்போம் பாருங்கள், அப்போ வந்து உங்களுக்கு ஸ்வீட் பத்தலைன்னா சுகரை பொடி பண்ணி மிக்ஸ் பண்ணி கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ இங்கேயே நம்ம ரெடி பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் அப்படியே தூக்கி வச்சிடலாம். ஓகேவா? அதுக்காக வந்து குக்கர் எடுத்திருக்கேன். இப்போ மேங்கோவை சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் மாங்காய், அதுக்கப்புறம் சுகர். இப்போ எப்படியும் வந்து நம்மளுக்கு 1.5 கிலோ இருக்கும் மாம்பழம், அதுக்கப்புறம் ஒரு மாங்காய் போட்டிருக்கோம். அதனால் நான் வந்து இதில் 2 சொம்பு ஊற்ற போகிறேன். இது 7 கிளாஸு, 1 லிட்ரு தண்ணி, 1.5 லிட்ரு தண்ணி வரைக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் 2 சொம்பு சேர்த்துக்கிறேன். நடுவில் சேர்த்துக்கலாம், ஆனால் வந்து நம்ம வந்து இது வேக வைக்கிறனால நம்மளுக்கு சளி பிடிக்காது.
நிறைய பேர் நம்ம கடையிலலாம் வேக வச்சு செய்கிறாங்களா எப்படி செய்கிறாங்களா நம்மளுக்கு தெரியாது. எனக்கு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது, எப்பயுமே எந்த பொருளுக்குமே வந்து நம்ம தண்ணி நடுவில் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சளி பிடிக்கும். உங்களுக்கு இதுவே தண்ணி பத்தலைன்னா இன்னொரு 2 கிளாஸ் கூட ஊற்றிக்கலாம். ஓகேவா? நான் ஒரு 7 கிளாஸ் ஊற்றிருக்கேன், புரியுதா? ஏன்னா வந்து இது வந்து கொஞ்சம் க்ரீமியாக கொஞ்சம் லிக்விடாக தான் இருக்கும். அதனால் வந்து நம்மளுக்கு இந்த தண்ணி போதும். உங்களுக்கு சப்போஸ் தண்ணி வேணும்னா நடுவில் சேர்த்துக்கோங்க. நான் இதுக்கப்புறம் சேர்க்க மாட்டேன் தண்ணி. இருக்கிற தண்ணியிலேயே தான் நான் மசிச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சா ஈஸியாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுட்டேன். நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து இப்போ புதுசாக வந்திருக்கீங்க சப்ஸ்கிரைப், அதனால் வந்து நான் சொல்கிறேன், நடுவில் வந்து எப்பயுமே சாப்பாட்டுக்கோ சரி குழம்புக்கோ சரி பச்சை தண்ணி ஊற்றாதீங்க. காய் வெந்த பிறகு நீங்கள் பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா நீங்கள் செய்கிற குழம்போ சரி சாப்பாடோ நல்லா இருக்காது, டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இதில் வந்து லைட்டாக ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மூடி வச்சு 5லேருந்து 6 விசில் வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம மிச்ச வேலையை பார்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா விசில்லாம் வந்துருச்சு. ஒரு 5 விசில் வந்துருச்சு. இப்போ 6வது விசில் வரப்போகுது. வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடணும். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். செம்ம வாசனை, புளிப்பு இனிப்பு அப்படி ஒரு ஃப்ளேவரு செம்ம. இப்போ ஆஃப் பண்ணிடலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா விசில் அடங்கிடுச்சு. ஆற வச்சுட்டு நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கணும். ஓகேவா? நல்லா ஆற வச்சிடலாம் ஃபஸ்ட்டு. இப்போ நல்லா ஆற வச்சாச்சு. வடிகட்டிட்டு அந்த ஜூஸை மட்டும் எடுத்துடலாம். அந்த சதை பகுதியெல்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஓகேவா? ஏன்னா மிக்சி ஜாரில் நீங்கள் அப்படியே அரைச்சிங்கன்னா ஃபுல்லாக மேலே பட்டுரும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு வடிகட்டிட்டு நம்ம வந்து வெறும் அந்த சதை பகுதி மட்டும் அரைக்க போகிறோம். தண்ணி பார்த்தீங்களா இதுலேயே எவ்வளோ இருக்குன்ட்டு.
நல்லா வடிகட்டிட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு சுகர் வேணுன்னா சேர்த்துக்கலாம். ஓகேவா? செம்ம இனிப்பாக இருக்குது. இப்போ இதையும் மிக்சி ஜார்லேயே போட்டுட்டு நான் நல்லா அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நான் வந்து பாதி தான் சேர்த்துருக்கேன், இன்னும் பாதி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக போட்டு எடுத்துட்டேன். கொஞ்சம் அதுலேருந்து ஜூஸும் எடுத்து நான் அரைச்சிக்கிட்டேன். இனிப்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நீங்கள் இதுக்கப்புறம் வடிகட்டுறதா இருந்தாலும் வடிகட்டிக்கோங்க. நான் வடிகட்டல, அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் லெமன் சாறு ஊற்ற போகிறேன். அப்போ தான் வந்து கேரமல்ஸ் ஆகாமல் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்கா? நம்ம வீட்லேயே சூப்பரான மேங்கோ ஜூஸ் ரெடி. எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து ஒரு ஆஃப் லெமன் ஓகேவா? அவ்வளோதான். இதோட நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஒரு 2 ஹவர் கழித்து நம்ம பார்க்கலாம். சூப்பராக. ரொம்ப சீக்கிரமாக வேணும்னா ஃப்ரீசரில் 1 ஹவர் வச்சுக்கோங்க. நம்ம நைட்டே செஞ்சு வைக்கிறனால நம்ம ஃப்ரீசரில் வைக்க தேவையில்ல, நார்மல் கூலிங்லேயே வச்சுட்டு குடித்தா சூப்பராக இருக்கும். இது இப்போ வந்து நைட்டே நான் தான் செஞ்சு வைக்கிறேன். இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஓகேவா? மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு பார்க்கலாம்.
நான் அப்பயே சொன்னேன்ல, ஒரு 3 மணிக்கா நல்லா இருட்டிட்டு வந்து நல்லா மழை பெய்யுது. அதுக்கப்புறம் வந்து ஒரு 5 மணிக்கெல்லாம் நல்லா வெயில் வந்துடுது. அதுக்கப்புறம்தான் இருட்டுது. நான் மழையெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவான பிறகு தான் நான் வந்து வீடியோ எடுத்தேன். நல்லா இடி, செம்ம இடி இன்றைக்கி. சூப்பராக நம்ம செடிங்கெல்லாம் குளு குளு குளுன்னு இருக்குது. இப்போ தான் வந்து மழையெல்லாம் நல்லா ஓஞ்சி இப்போ தான் ஸ்டாப் ஆக போகுது. அந்த ஸ்டேஜில் வந்து இடி இல்லாமல் நேரத்தில் வந்து எடுத்தேன். உங்கள் ஊர்லலாம் எப்படி மழை பெய்யுதுன்னு சொல்லுங்கள். ஒரு வாரமாக இதேமாரி தான் டெய்லியும் காலைல நல்லா வெயில் அடிக்குது, அதுக்கப்புறம் வந்து நல்லா மழை பிடிச்சிக்குது, நல்லா தான் இருக்குது. இந்தமாரி வந்தால் நம்மளுக்கு காய்ச்சல் வந்துடும், சளி பிடிக்கும், சூட்டை கிளப்பி விட்டுரும், உடம்புக்கு செட் ஆகாது. ஓகேவா?
சூப்பராக பாருங்கள், சிவப்பு பலாப்பழம். இது வந்து இந்த ஊர் நாட்டிலலாம் நிறைய வச்சுருப்பாங்க. இது வந்து மருந்தே போடாமல் எங்கள் வீட்டு பக்கத்தில் அவங்க கிராமத்தில் அவங்க வீட்டில் வச்சுருக்காங்களாம் இந்த மரம். அதனால் எடுத்துகிட்டு வந்து அவங்க விற்கிறாங்க. ஒரு பழத்தை நாலாக போட்டு ஒரு பீஸ் 150 ரூபா சொன்னாங்க. நாங்கள் வந்து ஒரு 1.5 கிலோ 2 கிலோ தான் கேட்டோம், 2 கிலோ இல்லை. அதனால் ஒரு 1.5 கிலோ வாங்கினோம். கால் கிலோ 40 ரூபான்னு வாங்கினோம். இந்த பழத்தை நான் சாப்பிட்ணும் சாப்பிட்ணுன்னு நிறைய தடவை ஆசைப்பட்டிருக்கேன். இன்றைக்கி தன்னால் வந்து கிடச்சிருக்கு. யார் யார் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். கொஞ்சம் கூட மருந்தே போடலையாம். சூப்பராக இருக்கும் இந்த பலாப்பழம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்கி சாப்பிட்டு டேஸ்ட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. நல்லா நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது. கொட்டை பாருங்கள் எப்படி குண்டாக இருக்குது. இந்த பழம் பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கள். எனக்கு சொன்னாங்க, நான் மறந்துட்டேன். ஓகேவா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் எங்கள் வீட்டில் பலாப்பழம் காலி ஆகிடும். ஓகேவா? நானே சாப்பிட்டுக்கிட்டே தான் பேசுகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நம்மளோட மேங்கோ ஜூஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அப்படியே கடையில் வாங்கின மாதிரியே இருக்குதான். பசங்க வந்து குடிச்சிட்டாங்க கொஞ்சம். இங்கே பாருங்கள், இந்த ஜூஸை காப்பாற்றுறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட வேண்டியதாக இருக்குது. இவ்வளோ இருந்தது. டேஸ்டிங் பார்க்குறேன் டேஸ்டிங் பார்க்குறேன்ட்டு இவ்வளோ குறைச்சி வச்சுருக்கானுங்க. இதுக்கப்புறம் நம்ம வச்சோன்னு வச்சுக்கோங்க, கிணத்துல ஜூஸே இருக்காது. அதனால் வந்து ஊற்றி கொடுத்துடலாம். ஓகேவா? நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அப்படியே நம்ம கடையில் வாங்கின ஜூஸ் போலேயே இருந்தது. சூப்பராக இருந்தது. மேங்கோ ஜூஸு செம்மையாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கப்பில் ஊற்றி பசங்களுக்கு கொடுத்துடலாம். சூப்பரான மேங்கோ ஜூஸ் செம்மையாக இருக்குது. அப்படியே நேச்சுரலாக அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்டில் போட்டு குடிக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்குது. உண்மையாகவே நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருந்தது. சூப்பராக நாமளும் மேங்கோ ஜூஸ் ட்ரை பண்ணோம். சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நல்லா ஃப்ரெஷ்ஷான மாம்பழத்தில் ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா பசங்கள்லாம் குடிச்சிட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் சொல்கிறேன். இந்த வீடியோவில் மேங்கோ ஜூஸ் எப்படி போடுறதுன்னு பார்த்தோம். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.